ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா. குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் 5. குருவின் வழிகாட்டல். ஸ்ரீ சாய்பாபாவின் லீலா வினோதங்களை நிறைய கேட்டறிந்ததும் அவற்றை சரித்திரமாக எழுதுவதற்கு ஆசைப்பட்டேன். நான் மேலும் நினைத்ததாவது, பாபாவின் லீலைகள் ருசி உள்ளதாகவும் கேட்பதற்கு இனிமையாகவும் அதே சமயத்தில் பக்தர்களுக்கு அவர்கள் பாவங்களை போக்கவும் நினைத்த காரியங்கள் நடப்பதற்கும் துணை புரியும் என்று நினைத்தேன். அதனால் பாபாவின் புனித வாழ்க்கையையும் போதனைகளையும் எழுத முற்பட்டேன். இச்சரிதம் பக்தர்களுக்கு உண்மையான வழிகளை காட்டும் என்று நம்பினேன். ஆனால் நான் இச்சரித்திரத்தை எழுத தகுதியற்றவன். என்னுடைய மனதை பற்றியோ ஆத்மார்த்த நண்பனுடைய வாழ்க்கையை பற்றியோ எனக்கு ஒன்றுமே தெரியாது. எப்படி நான் தேவாதி தேவனாகிய பாபாவை பற்றி எழுத முடியும்? சமுத்திரத்தின் ஆழத்தையும் கண்டுவிடலாம். ஆனால் இம்மகானின் சரித்திரத்தை எப்படி அறிந்தெழுத முடியும்? ஆகவே நான் பாபாவின் ஆசீர்வாதத்தை பெற்று அதனால் எழுத முடியும் என்று உணர்ந்தேன். நான் ஒரு கருவியாக இருக்க முடியுமே அல்லாது மிகுதியானவற்றையும் பாபாவே செய்து முடிப்பார் அன்றோ? இதற்கு முன்பு தாஸ்கனு மகராஜ் 4 புத்தக வடிவில் பாபாவின் லீலைகளை அறிவித்திருக்கின்றார். அவை பக்த விஜயம், சந்த விஜயம், பக்த லீலாமிருதம், சந்த நீலாமிருதம் என்பவை. கடைசியாக குறிப்பிட்ட புத்தகத்தில், அதாவது சாந்தகமிருதத்தின் பாபாவின் அற்புத லீலைகளையும் பாபாவின் உபதேசங்களையும் வாழ்க்கையையும் நன்றாக வர்ணித்திருக்கின்றார். ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை ஆழம் காண முடியாத கடல் போன்றது. எல்லா பக்தர்களும் அதில் மூழ்கி இன்பமடையலாம், முத்துக்களை அடையலாம். பாபாவின் போதனைகள் உபதேசங்கள் மிகவும் ஆச்சரியம் தருபவை. மன அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்க வல்லவை. விரும்பின எல்லாவற்றையும் பெறலாம். இகத்திற்கும் பரத்திற்கும் சுகம் தரும் சாதனைகளாகும். ஆகவே பாபாவின் கதைகளை தொகுத்தெழுதினால் மற்றவர்களுக்கு படிக்க படிக்க இன்பத்தை கொடுக்கும் என்று நினைத்தேன். பாபாவை நேரில் பார்க்காதவர்களுக்கும் அதி அற்புத சந்தோஷங்களை கொடுக்கும். ஆகவே எல்லாவற்றையும் பாபாவின் பாதங்களில் சமர்ப்பித்து அவர் திவ்ய சரித்திரத்தை எழுத முற்பட்டேன்.
ஆனால் பாபாவை நேரில் உத்தரவு கேட்பதற்கு தயங்கினேன். திரு மாதவராவ் தேஷ்பாண்டே அல்லது சாமா என்கின்ற பாபாவின் அத்யந்த பக்தர் மூலமாக பாபாவின் உத்தரவை கேட்டேன். மாதவராவும் எனக்காக பாபாவிடம், இந்த அண்ணா சாஹேப் தங்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை எழுத விரும்புகிறார். ஆனால் பிச்சை எடுக்கும் பக்கிரியின் சரித்திரத்திற்கு அவசியமில்லை என்று நீங்கள் மறுக்கக்கூடாது. நீங்கள் ஆமோதித்து ஆசிர்வதித்தால் அண்ணா சாஹேப் எழுத ஆரம்பிப்பார். உங்களுடைய பாதங்கள் அதை முடித்துக் கொடுக்கும். உங்களுடைய அனுமதியையும் ஆசீர்வாதமும் இல்லாமல் எதுவும் வெற்றிகரமாக அமையாது. நீங்கள் கண்டிப்பாக அனுமதி தர வேண்டும் என்று கெஞ்சினார். பாபாவும் மனது இளகி உதியை கொடுத்து என்னை ஆசீர்வதித்து அவன் என்னுடைய கதைகளையும் அனுபவங்களையும் சேகரிக்கட்டும், நான் உதவுகிறேன். அவன் ஒரு கருவியாகவே இருக்கட்டும். என்னுடைய சரித்திரத்தை நானே எழுதி என்னுடைய பக்தர்களுக்கு திருப்தி உண்டாக்குகின்றேன். அவன் கர்வத்தை ஒழித்து என்னை சரணமடையட்டும். எவன் இம்மாதிரியாக சரணமடைகின்றானோ அவனுக்கு நான் உதவுகிறேன். அவனுடைய வீட்டில் நான் எல்லாமாக இருப்பேன். நானே அண்ணா சாஹிப்பின் மனதில் புகுந்து என்னுடைய சரித்திரத்தை நானே எழுதுவேன். சரித்திரத்தை பற்றி வீண் விவாதமோ முரண்பாடோ கூடாது. என் கதைகளை கேட்டாலே முழு நம்பிக்கை என்மேல் பிறக்கும் என்று பாபா ஆசிர்வதித்து அனுமதி கொடுத்தார். காகா சாஹேப் தீட்சித்தாருடனும் நானா சாஹேப் சாந்தோக்கருடனும் மிக்க நெருக்கமான பழக்கம் உண்டு. அவர்கள் இருவரும் பாபாவின் இரு கண்கள் போன்ற உண்மையான பக்தர்கள். அவ்விருவரும் என்னை பாபாவை சீரடியில் சென்று சேவிப்பதற்கு கட்டாயப்படுத்தினார்கள். நானும் அவர்கள் இருவருக்கும் சத்தியம் செய்து கொடுத்தேன். ஆனால் ஏதோ ஒன்று என்னை தடுத்து கொண்டே வந்தது. எனக்கு குருவின் பேரில் நம்பிக்கை இல்லாமல் இருந்ததே அதற்கு காரணம். ஒரு நாள் நானா சாஹேப் சாந்தோக்கர்கள் அவர்கள் பாந்த்ரா என்கின்ற ஊருக்கு வந்து என்னை சந்தித்து சீரடிக்கு உடனே புறப்படும்படி கட்டாயப்படுத்தினார். நானும் சம்மதித்து பெட்டி படுக்கையுடன் அன்றிரவே சீரடிக்கு புறப்பட்டேன். தவறான ரயில் பெட்டியில் நான் உட்கார்ந்திருந்த போது இரு முகமதியர்கள் வண்டிக்குள் ஏறி எனது தவறை சுட்டிக்காட்டி சரியான ரயில் மார்க்கத்தை எனக்கு தெரிவித்தார்கள். ஆகவே மறுநாளே நான் சீரடிக்கு சௌக்கியமாக போய் சேர்ந்தேன்.
தவறான பாதையில் சென்றிருந்தால் மிகவும் அவதிக்குள்ளாகி நம்பிக்கையும் தளர்ந்திருக்கும். ஆனால் எல்லாம் தெரிந்த பாபா தன்னுடைய லீலைகளினால் சமயத்தில் ஆட்கொண்டு சரிப்படுத்துகிறார். சீரடியில் காகா சாஹேப் தீட்சித்தார் எனக்காக காத்திருந்து வரவேற்றார். இது நடந்தது 1910இல். சீரடியை சேர்ந்தவுடன் பாபாவை தரிசிக்க விரும்பினேன். நூல்கர் என்கின்ற மிகச் சிறந்த பக்தர் அப்பொழுதுதான் மசூதியிலிருந்து வந்திருந்தார். என்னை உடனே மசூதிக்கு சென்று பாபாவை தரிசனம் செய்து கொண்டு பிறகு விடுதிக்கு திரும்பி குளித்துவிட்டு நிம்மதியாக தரிசனம் செய்யலாம் என்று அறிவுறுத்தினார். நானும் உடனே ஓடி சென்று பாபாவின் கால்களில் விழுந்தேன். என்னுடைய உடம்பு வியர்வையால் நனைந்து மெய் மறந்து உருகி போனேன். பசி தாகம் எல்லாம் மறந்தேன். பாபாவின் பாதங்களை தொட்டவுடன் எனது வாழ்க்கையின் புது அத்தியாயம் ஆரம்பமாகியது. எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தவர்களை மனதால் நமஸ்கரிக்கின்றேன். பாபாவின் தரிசனத்தின் தனித்தன்மை என்னவென்றால், நமது எண்ணங்களே மாறுகிறது, உணர்ச்சிகள் மாறுகிறது, பற்றுதல் ஒழிகிறது. பூர்வ ஜென்மத்தின் நல்ல காரியங்கள் தான் நமக்கு இத்தகைய தரிசனம் கிட்டுகிறது என்று உணர்ந்தேன். பாபாவை பார்த்தவுடன் எல்லா உலகமும் பாபாவாகவே காட்சியளிக்கிறது. சீரடியை அடைந்த முதல் நாளே எனக்கும் பாலா சாஹேப் பேட்டுக்கும் ஒரு பெரிய வாதம் ஏற்பட்டது. குரு அவசியமா என்ற தர்க்கம் செய்தோம். நாம் எதற்கு இன்னொருவருக்கு கட்டுப்பட வேண்டும்? நாம் நம் கடமையை செய்தால் குருவின் அவசியம் என்ன என்று சொன்னேன். அதற்கு பாலா சாஹேப், என்ன நடக்குமோ அது நடந்தே தீரும். நாம் ஒன்று நினைக்க கடவுள் ஒன்று செய்கின்றார். ஆக எல்லாவற்றையும் குருவின் பாதத்தில் அர்ப்பணித்துவிட்டு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். இம்மாதிரியாக ஒரு முடிவுக்கும் வராமல் விடுதியை விட்டு மசூதிக்கு சென்றோம். பாபா காகா சாஹிப் தீட்சித்தாரை பார்த்து, விடுதியில் என்ன வாதம் நடந்தது? மேலும் என்னை பற்றி இந்த ஹேமத் பந்த் என்ன சொன்னார் என்று கேட்டார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. விடுதி மசூதியிலிருந்து அதிக தூரம் இருந்த போதிலும் விடுதியில் நடந்தவற்றை எல்லாம் அறிந்து கொண்டு என்னை ஹேமத் பந்த் என்று பட்டம் சூட்டி கேலி செய்த பாபா வருங்காலத்தை உணரும் தீர்க்கதரிசி என்று அறிந்து கொண்டேன்.
ஹேமத் பந்த் என்று ஏன் அழைத்தார் என்றால், ஹேமத் ரியண்ட் என்ற மந்திரி மிகவும் படித்தவர், நல்ல குணங்களை உடையவர், சதுரங்க சிந்தாமணி போன்ற நல்ல இலக்கியங்களை படைத்தவர், புது மாதிரியான கணக்குகளை தோற்றுவித்தவர், மராத்தியில் குறுக்கெழுத்தை கண்டுபிடித்தவர். இவரின் சுருக்க பெயரான ஹேமத் பந்தை நான் வீணாக தாக்கம் செய்ததற்காக பட்டமாக அளித்து கேலி செய்தார். உடனே எனது அகம்பாவம் ஒளிந்து இனி வாதத்திற்கு ஆளாகாமல் ஒழுக்கமாகவும் வியனமாகவும் நடக்க வேண்டும் என்றுணர்ந்தேன். பிற்கால நடவடிக்கைகளை நோக்கும் கால் பாபா அண்ணா தபோல்கரை ஹேமத் பந்த் என்று அழைத்தது எவ்வளவு பொருத்தம் என்று தோன்றுகிறது. ஹேமாத்ரி பந்த் போன்று இவருடைய சாயி சமஸ்தானத்தின் கணக்குகளையும் வழக்குகளையும் ஒழுங்குபடுத்தினார். இச்சாயி சரித்திரத்தின் ஆசிரியராக அமைந்து அழகாக எழுதி முடித்ததிலும் பொருத்தமுள்ளது. அடுத்த நாள் காலையில் ஹேமத் பந்த் பாபாவை மசூதியில் தரிசித்த போது காகா சாஹிப் தீட்சிதர் சீரடியை விட்டு போகலாமா என்று உத்தரவு கேட்டார். பாபா சரி என்று சொன்னார். தீட்சிதர் எங்கே செல்வது என்று கேட்டார். பாபா மேலே போகலாம் என்றார். தீட்சிதர் வழி என்ன என்று கேட்டார். பாபா நிறைய வழி இருக்கிறது. சீரடியில் இருந்தும் ஒரு வழி செல்கிறது. ஆனால் இவ்வழி மிகவும் கஷ்டமானது. வழியில் ஓநாயும் புலியும் இருக்கும் என்றார். தீட்சிதர், ஆனால் பாபா நம்முடன் ஒரு துணை இருந்தால் என்று கேட்டார். பாபா அப்பொழுது, கஷ்டமில்லை, துணை வருபவர் சரியான பாதையில் அழைத்து செல்வார். குழிகளையும் புலி ஓநாய்களையும் தவிர்ப்பார். துணையில்லாவிடில் தவறிவிடுவாய் என்றார். தபோல்கர் தனக்கே இந்த பதில் குரு அவசியமா என்பதற்கு சரியான பதில் கிடைத்துவிட்டதை நினைத்து மகிழ்ந்தார். ராமரும் வசிஷ்டரும் கிருஷ்ணருக்கு சண்டிபாணியும் குருவாக இருந்து வந்ததைப் போல் மனிதனுக்கும் உபதேசம் தரக்கூடிய ஒரு குரு அவசியம் என்று பாபா குறிப்பிட்டதை குறித்து பூரிப்படைந்தார். அந்த குருவினிடத்தில் பூரண நம்பிக்கையும் பொறுமையும் வைக்க வேண்டுமென்றும் தபோல்கர் அறிந்து கொண்டார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.